வணக்கம் நண்பர்களே. செடி வந்து நம்ம தரையில் நட்டு வளர்க்குறோம், தொட்டிகளில் வச்சுருக்கோம், கிரவுண்டில் வளர்த்தாலுமே இந்த மாதிரி ஹேங்கிங்கில் வந்து வீட்டுக்கு முன்னாடி தொங்க விட்டுருக்கும் போது வீட்டுக்கே வந்து ஒரு அழகு கொடுக்கும். அந்த மாதிரி ஹேங்கிங் பாட்ஸில் வந்து நம்ம செடிகள் வளர்க்கும் போது கொஞ்சம் வெயிட்லெஸ்ஸாக இருந்தால் நல்லது. சில சமயம் என்னதான் கயிறு சப்போர்ட் இருந்தாலுமே வந்து அந்து விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் எப்பயுமே பெஸ்ட்டு வந்து நம்ம வந்து லைட் வெயிட் பாட்டிங் மிக்ஸ் தான் சூஸ் பண்ணணும். ஏன்னா அது போக நம்ம வந்து மேக்ஸிமம் இன்டோரில் தான் வளர்க்குறதுனால இன்டோர் செடிகளுக்கு வந்து எப்பயுமே லைட் வெயிட்டான ஒரு பாட்டிங் மிக்சர் தான் தேவை. அதுவும் வீட்டுக்கு முன்னாடி நல்ல ஒரு ஏர் பியூரிஃபையிங் செடியெலாம் வளர்க்கும் போது அதுக்கு வந்து நல்ல தண்ணி ட்ரெயின் அவுட் ஆகுற மாதிரி, தண்ணி தேங்காமல் இருக்கிற மாதிரி உள்ள மிக்சர் தான் தேவை. இந்த ஹேங்கிங் பிளான்ட்டில் போடுறதுக்கு வந்து பாட்டிங் மிக்சரில் என்னென்ன சேர்க்கணுன்னா, நல்லா வந்து மணல் வந்து எடுத்துக்கலாம். ஆனால் மணலை வந்து சலிச்சுட்டு இந்த மாதிரி அந்த கல்லாக எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் வெர்மி கம்போஸ்ட்டு, அதுக்கப்புறம் வந்து கொக்கோ பீட், அதுக்கப்புறம் இந்த கோகோ சிப்ஸு சேர்க்கலாம். கோகோ சிப்ஸ் வந்து ஆன்லைன்லேயே கிடைக்கிது. கறி துண்டு, பெர்லைட், அதுக்கப்புறமா நெல் உமி. நெல் உமிலாம் வந்து ஆப்ஷனல் தான். ஆனால் அது வந்து அது மிக்சரில் சேர்க்கும் போது உரத்துக்கு உரமுமாச்சு, நல்லா அந்த வேர்களுக்கு வந்து காற்றோட்ட வசதியை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். பெர்லைட்டும் அதே மாதிரி தான். இது கூட கொஞ்சம் ஃபஞ்சிசைட் பவுடர் வந்து நம்ம வேர் அழுகலை தடுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். வேர் அழுகல் தடுக்கிறதுக்கு வந்து ஃபஞ்சிசைடு இல்லைன்னா, சாஃப் இல்லைன்னா வேப்பம் புண்ணாக்கு வந்து ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். பிளான்ட் வைக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு ஹேங்கிங் பாட் சூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த மாதிரி விருப்பமோ அந்த மாதிரி சூஸ் பண்ணிக்கலாம். எனக்கு இந்த பாட்டு ஷாப்பில் வந்து இந்த பிடிச்சிருந்தது. த்ரீ இன் ஒன் வைக்கிற மாதிரி இருந்தது பாருங்கள். ஒரு ரவுண்ட் ஷேப்பில் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. ஹோல் இல்லை அடியில், நானே ஹோல் போட்டேன். அதுக்கப்புறமா உள்ளே வந்து ஒரு மூடி மாதிரி கொடுத்துருக்காங்க. அந்த மூடி போட்டு வைக்கும்போது நம்ம இது பாட்டிங் மிக்சரில் இருக்கிற மணல் எதுவுமே வந்து அந்த ஓட்டையை அடைக்காத மாதிரி இருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இந்த ஹேங்கிங் பிளான்ட்டில் வைக்கிறதுக்கு நான் ஜிசி பிளான்ட் தான் சூஸ் பண்ணியிருக்கேன். ஜிசி பிளான்ட்டு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். நாசா ரெக்கமெண்ட் பண்ண டாப் ஏர் பியூரிஃபையிங் பிளான்ட்டில் டாப் த்ரீல வரக்கூடிய பிளான்ட்ஸு. இது வந்து குட்டியாக அடியில் வந்து ஒரு கிழங்கு இருக்கும், உருளைக்கிழங்கு மாதிரி இருக்கும். நான் வந்து ஒரே பாட்டில் வைக்கிறதுக்கு மூணு பிளான்ட் சூஸ் பண்ணியிருக்கேன். இது வந்து க்ரீன் ஜிசி, பக்கத்தில் இருக்கிறது வந்து பிளாக் ஜிசி, இது வந்து டுவார்ஃப் ஜிசின்னு சொல்லுவாங்க. இந்த ஜிசி பிளான்ட் பற்றி கூட ஒரு வீடியோ போட்டிருக்கேன், பாருங்கள். இப்போ இந்த மிக்சர் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இந்த பாட்டில் போட்டு கொஞ்சமாக ஃபில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பிளான்ட்ஸ் நடலாம். அதுக்கு வந்து ஒரு கால் பங்கு நான் வந்து இதை மிக்ஸ் ப போட்டுட்டு முதல்ல வந்து ஒரு பிளாக் ஜிசி பிளான்ட்டு இந்த பக்கம் வச்சுருக்கேன் இந்த ஹோலில். அதுக்கப்புறம் இந்த ஹோலில் வந்து வைக்கிறதுக்கு வந்து ஒரு க்ரீன் ஜிசி பிளான்ட்டு, இந்த சைடு வந்து அந்த டுவார்ஃப் ஜிசி, இந்த இதுலேருந்து எடுத்த டுவார்ஃப் ஜிசி பிளான்ட் இருக்கு இல்லையா, அந்த பிளான்ட்டு அந்த பிளான்ட் எடுத்து இந்த சைடு வச்சுக்கலாம். இது வந்து ரொம்ப குட்டியாக இருக்குது, மற்ற ரெண்டுமே கொஞ்சம் ஹைட்டாக இருக்குது. இருந்தாலுமே இது வந்து கொஞ்சம் ஸ்லோ க்ரோத் பிளான்ட்டு தான். பரவாயில்ல, மூணு மூணு பக்கமும் மூணு இதாக வைக்கும்போது ஒரு டிசைனாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு மூணையுமே வச்சுட்டேன். வச்சுட்டு இப்போ வந்து நல்லா பாட்டிங் மிக்சர் வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த பாட்டிங் மிக்சர் வந்து வெளியே வராத மாதிரி, தண்ணி ஊற்றுனா கூட வெளியே வராத மாதிரி அந்த வேர் மட்டும் மூங்குற அளவுக்கு ஃபில் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இப்போது நல்லா தண்ணி ஊற்றியாச்சு. நல்லா நம்ம ஊற்றுற தண்ணியுமே வந்து வெளியில் வரணும், அந்த மாதிரி ஊற்றணும். இப்போ ஊற்றின தண்ணி எல்லாமே நல்லா ஃபுல்லாக ட்ரெயின் அவுட் ஆகி வெளியில் வந்துருச்சு. அதுக்கப்புறமா இதை வந்து ஒரு நல்ல பிளேஸ் பார்த்துட்டு ஹேங் பண்ணி விட்டுடலாம். இப்போ வந்து நான் நிறைய பிளான்ட்ஸு தொங்க விட்டுருக்கேன். அதுக்கு இடையில தான் இந்த வரிசையாக தொங்குது பார்த்தீங்களா, அந்த ஹேங்கிங் பிளான்ட்டுக்கு இடையில இந்த பிளான்ட்டையும் இப்போ வச்சுட்டேன். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது பார்த்தீங்களா. இந்த வீடியோ உங்களுக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் பை நண்பர்களே.